அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய தினமும் நாங்கள் செம்மணி தொடர்பான ஒரு விடயத்தை தான் இங்கே பேச போகின்றோம். எங்கள் அனைவருக்கும் தெரியும், செம்மணியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நூற்றி பதினைந்துக்கு மேலதிகமான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆய்வு பணிகளானது போலீசாரிடமிருந்து தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருபவர்களாக இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் தான் காணப்படுகின்றார்கள். இந்த நேரத்தில் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரானவர்கள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு விண்ணப்பத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இதுவரை காலமும் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற பொருட்கள், அதாவது இந்த எலும்புக்கூடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த பொருட்களை அடையாளம் காண்பது தொடர்பான ஒரு பொறிமுறையினை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதவானிடம் அவர்கள் விண்ணப்பித்திருந்த பொழுது அதற்கான கட்டளையானது பெறப்பட்டு நாளைய தினம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இவ்வாறான ஒரு அடையாளம் காணுவதற்கான ஒரு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இதுவரை காலமும் இலங்கையில் காணாமலாக்கப்பட்டிருந்தவர்களா அல்லது இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தற்பொழுது அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த மனித புதைகுழியானது எந்த காலத்துக்குரியது என்று சொல்லி அடையாளம் காணப்படவில்லை. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருட்களை அடையாளம் காண காட்டுவதற்காக வருகின்றவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி மக்களிடையே இருக்கின்றது, யார் வரலாம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனாலும் இருந்த பொழுது இங்கு மக்களுக்கு இருக்க வேண்டிய பொறுப்புணர்வு என்னவென்று சொன்னால், எந்த காலப்பகுதியில் உங்களுடைய உறவினர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்திருந்தால் கூட நீங்கள் தயவு செய்து அந்த இடத்திற்கு அனைவரும் வந்து அந்த பொருட்களை அடையாளம் காட்டுவதற்கான அந்த பொறிமுறையில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுவரை காலமும் எங்களுக்கு தெரியாது இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அகழ்ந்து கொண்டு வரப்படுகின்ற அந்த மனித எலும்புக்கூடுகள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்பது எங்களுக்கு இன்னும் உறுதியாக தெரியாது. எனவே அனைவரும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து காணாமல் ஆக்கப்பட்ட அமைப்புகள், சங்கங்கள், அதனோடு தொடர்ந்து வேலை செய்பவர்கள், உங்களுக்கு தெரிந்த அனைவரையுமே இந்த அடையாளம் காட்டுகின்ற இந்த பொறிமுறையில் போய் பங்கெடுத்துக் கொண்டு அந்த அடையாளம் காட்டுகின்ற அந்த நடவடிக்கையில் பங்கெடுப்பதற்கான ஒரு விழிப்புணர்வையும் அதற்கான பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டியிருப்பது முதலாவது விடயமாக இருக்கிறது. அடுத்த இரண்டாவது விடயம் இதில் நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவினர்கள் அனைவருமே இலங்கையில் வசிக்கின்றார்களா அல்லது அவர்கள் வெளிநாட்டில் வசிக்கின்றார்களா என்பது ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்ப வெளிநாட்டில் வசிக்கின்ற இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர்களுடைய உறவினர்கள் இந்த பொருட்களை அடையாளம் காட்டுவதற்கு எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாகவும் நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த நாளைய தினம் இந்த அடை அடையாளம் காட்டுகின்ற அந்த நடவடிக்கை முடிவுற்றதன் பின்னர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் பெற முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கலாம். அவர்கள் அங்கு அகதி அந்தஸ்து கோரியவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த ஐந்து நாட்கள் தான் இதற்கான ஒரு நேரம் வழங்கப்பட்டிருக்கலாம். அந்த நேரத்துக்குள் அவர்களால் ஒரு விமான சீட்டினை பெற்று பெற முடியாத ஒரு நிலைமை இருக்கலாம். ஆகையால் அவர்களுக்கு அவர்கள் வருகின்ற பொழுது எவ்வாறான அந்த நடவடிக்கையில் அவர்கள் வந்து அடையாளம் காட்டுவதற்காக அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும் அல்லது எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக இதில் வேலை செய்பவர்கள், இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக, வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வேலை செய்பவர்கள் அல்லது சமூக பொறுப்புணர்வு மிக்கவர்கள், அரசியல்வாதிகள், சட்டத்தரணிகள், இதில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவரும் இது தொடர்பான ஒரு விடயத்தினை ஆராய வேண்டிய ஒரு நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம். இது இவ்வாறு இருக்க நாளைய தினம் இந்த ஒரு நடவடிக்கை இருக்கின்ற பட்சத்தில் இன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தரைக்கீழ் ஊடுருவுகின்ற ஒரு இயந்திரம் மூலமாக இந்த சித்துபாத்தி இந்து மயானத்தை சூழ உள்ள பகுதிகளில் ஒரு பரிசோதனையானது நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அதாவது அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மனித எலும்புக்கூடுகள் அல்லது எச்சங்கள் இருக்கின்றன என்பவற்றை கண்டறிகின்றதற்காக அந்த கருவியானது பயன்படுத்தப்பட்டு அதற்கான பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஸ்கேனிங் மெஷினை கொண்டு வருவதற்கான ஒரு கட்டளை ஒன்று பெறப்பட்டிருந்தது. அதை கொண்டு வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டிருந்தது. அந்த காலதாமதம் ஏற்பட்டதற்கான காரணமாக சொல்லப்பட்டிருந்தது பாதுகாப்பு அமைச்சினால் அனுமதி கிடைக்கவில்லை என்றுதான் கூறப்பட்டிருந்தது. அப்ப பாதுகாப்பு அமைச்சு அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த பாதுகாப்பு அமைச்சினுடைய அந்த அமைச்சராக இருப்பவர் யார் என்று பார்த்தால் ஜனாதிபதியாக இருக்கிறார். அப்ப இந்த அரசாங்கத்தினுடைய தலைமையாக இருக்கிறது ஜனாதிபதியாக தான் இருக்கிற, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனாதிபதியினுடைய அரசாங்கமானது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற பாராளுமன்றத்தில் இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த முப்படைகளின் தளபதியாகவும் பாதுகாப்பு அமைச்சினுடைய அமைச்சராகவும் இருக்கின்ற ஜனாதிபதியினால் ஒரு அனுமதி வழங்கி இருக்கலாம். அவர் இதய சுத்தியுடன் உண்மையான நோக்கத்துடன் தான் இந்த அகழ்வு பணியை கொண்டு செல்ல வேணும் அல்லது அதற்கான ஒரு பொறுப்பு குரலை தான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று சொன்னால் இந்த ஸ்கேனிங் மிஷினை கொண்டு வருவதற்கான ஒரு அனுமதியை ஜனாதிபதியால் வழங்கி இருக்க முடியும். ஆனால் அவ்வாறு வழங்கப்படாத பட்சத்தில் கூட ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய அந்த தொழில்நுட்ப பிரிவினுடைய ஒரு உதவியுடன் இந்த பரிசோதனையாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அந்த பரிசோதனையின் முடிவில் தான் எங்களுக்கு தெரியும் இந்த பகுதிகளில் எங்கெங்கு இந்த புதைகுழிகள் இருக்கின்றது அல்லது மனித எலும்புக்கூடுகள் இருக்கின்றது என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூறப்படுகின்றது இது ஒரு குறைந்த அளவு ஆழத்தில் தான் இந்த கருவியின் மூலமாக இருக்கின்றனவா இல்லையா எலும்புக்கூடுகள் என்பதை கண்டறிய கூடும் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக இன்னொரு விடயமானது மிக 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 பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், சகோதரி கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கில் குற்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ஷ என்பவர் தன்னுடைய தண்டனையை சிறைச்சாலையில் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார். அவர் தற்பொழுது தன்னுடைய மனைவி மூலமாக ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், தான் சர்வதேச நீதி வேண்டிய இந்த விசாரணையில் தான் வந்து சாட்சியம் அளிக்கிறதுக்கு தயார் என்று சொல்லியும், எந்தெந்த படை அதிகாரிகள் இந்த குற்றங்களை இழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை தான் அடையாளம் காட்டுவதற்கு தயாராக இருப்பதாக அவர் தன்னுடைய மனைவி மூலமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்து அந்த மனைவி கடிதம் எழுதியிருக்கிறார் ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனித உரிமை ஆணையகத்துக்கும் அவர் ஒரு கடிதத்தினை எழுதியிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குற்றவாளி தானாகவே வந்து நான் சாட்சியம் அளிப்பதற்கு தயார் என்று கூறிய பட்சத்தில் இது எவ்வாறு இந்த அனுரகுமார திசநாயக்கவனுடைய தற்போதைய அரசாங்கம் கையாளப் போகின்றது? அந்த குற்ற தீர்ப்பினில் மூலம் தண்டனையை அனுபவித்துக் கொண்டு வருகின்ற அந்த ராஜபக்ஷ என்ற அந்த படை அதிகாரியினுடைய பாதுகாப்பை எவ்வாறு உறுதிப்படுத்த போகின்றார்கள், அல்லது அவருடைய சாட்சியத்தினை எவ்வாறு அவர்கள் சர்வதேச ரீதியில் கொண்டு செல்ல போகின்றார்கள், அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு எவ்வாறான பொறுப்பு குரலை அவர்கள் கொண்டு வரப் போகிறார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. இந்த விடயங்கள் தற்பொழுது சமகால பிரச்சனையாக இருக்கின்ற இந்த நேரத்தில் செம்மணியுடைய அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தினமும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டுதான் வருகின்றன. ஆகையால் இந்த செம்மணி விவகாரமானது எவ்வளவு காலத்துக்கு நீண்டு செல்ல போகின்றது, எத்தனை மனித எச்சங்கள் வெளிவரப் போகின்றன, இதை எவ்வாறு அரசாங்கம் கையாளப் போகின்றது, அல்லது எவ்வாறு தமிழ் தரப்புகள் இதனை கையாளப் போகின்றார்கள், அல்லது இந்த செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற இந்த மனித உரிமை கூட்டத்தொடரில் இது எவ்வாறு தன்னுடைய அந்த எதிர்வினையை ஆற்றப் போகின்றதோ, அதற்கு நாங்கள் அது எவ்வாறு செயற்பட போகின்றோம் என்பது எல்லாவற்றையுமே நாங்கள் தான் அதனை கையாளுகின்ற முறைமையை வைத்துதான் அந்த செம்மணிக்கான ஒரு நீதி பயணமானது அமைய போகின்றது. இந்த செம்மணிக்கான நீதி பயணத்துடன் சேர்த்து இதுவரை காலமும் இலங்கையில் இடம்பெற்ற அத்தனை போர்க்குற்றங்கள் அல்லது மனிதத்துக்கு எதிரான போர்க்குற்றங்கள் அத்தனைக்குமான ஒரு நீதியினை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை நாங்கள் கட்டாயமாக செயற்படுத்த வேண்டிய ஒரு நேரத்தில் தான் இந்த செம்மணி விவகாரமானது சென்று கொண்டிருக்கின்றது. இந்த காணொலி தொடர்பாக அல்லது இந்த காணொலியில் பேசப்பட்டிருந்த சாட்சியங்களுக்கான அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை அடையாளப்படுத்துறது, இந்த ஸ்கேனிங் மிஷின் கொண்டு வரப்படாமல் தரைக்குள் ஊடுருவுகின்ற இந்த இயந்திரம் மூலம் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது, அல்லது ஏற்கனவே குற்ற தீர்ப்பில் இருக்கின்ற அந்த ராஜபக்ஷ என்ற படை அதிகாரியினால் சாட்சியம் அளிப்பதற்கு தொடர்பான விடயங்கள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் இருப்பின் நீங்கள் அதனை பதிவிட்டீர்கள் என்று சொன்னால் அது தொடர்பாக உரையாடக்கூடியதாக அல்லது அது தொடர்பான கருத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கு இலகுவாகவும் அது ஒரு உதவியாகவும் இருக்கும். நன்றி.